அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன எபிசோட்ல வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில கேட்ட கேள்விகள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் கேள்வி, கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்? இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. இந்த முதல் கேள்விக்கு பாஸ்கல் என்பதுதான் சரியான பதில். இவர் ஒரு புகழ்பெற்ற கணிதவியலாளர், தத்துவ ஞானி. இவர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி பிரான்சில் உள்ள கிளமான் நகரில் பிறந்தவர். தனது மூன்று வயதிலேயே தாயை இழந்தவர். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் தந்தைக்கு அலுவலக கணக்கு போடுவதில் உதவுவதற்காக மூன்று ஆண்டுகள் கடுமையாக உழைத்து இந்த கால்குலேட்டரை கண்டுபிடித்தாராம். இரண்டாவது கேள்வி, தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. இந்த கேள்விக்கான பதில் இறால். தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் என்ன என்பது என்று பலரும் அறியப்படாத ஒன்று. அந்த வகையில் தலையில் இதயத்தை கொண்ட உயிரினம் இறால் மீன்தான். இறால் பத்து கால்களை கொண்ட ஒரு நீர்வாழ் உயிரினமாம். இறால்களில் மொத்தம் பதிமூன்று வகைகள் உள்ளன என்பது சிறப்புமிக்கவை. மூன்றாவது கேள்வி, தனது உணவை செரிக்க வைப்பதற்காக சிறு சிறு கற்களை விழுங்கும் பறவை இனம் எது? இந்த கேள்விக்கு யாரெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. சரியான பதில் நெருப்பு கோழி. ஆமாங்க, தீக்கோழி தான்.
தீக்கோழிகள் கற்களை சாப்பிடும், ஏனெனில் அது அவைகளின் செரிமான அமைப்புக்கு முக்கியமானது. நெருப்பு கோழிகள் நிறைய தாவரங்களை சாப்பிடுகின்றன, ஆனால் அவைகளுக்கு பற்கள் இல்லையாம். சில சமயங்களில் ஜீரணிக்க கடினமாக இருக்கும். தங்கள் உணவை நன்றாக ஜீரணிக்க சரிக்க கற்களை உண்ணுமாம். போன வாரத்துக்கான நான்காவது கேள்வி, எந்த விலங்கிற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் வியர்வை வெளியாகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில்களை கூறியவர்களை இப்பொழுது பார்க்கலாம். Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. சரியான பதில். இந்த கேள்விக்கான சரியான பதில் நீர் யானை. ஹைஃபோசூட்ரிக் அமிலம், அதாவது ஐஃபோசூட்ரிக் ஆசிட் எனப்படுகிற அமிலம் நீர் யானையின் தோல் சுரப்பில் காணப்படும் சிவப்பு நிறத்திற்கு காரணமாம். நீர் யானையின் வியர்வை சிவப்பு, இளஞ்சிவப்பு நிறத்தில் இருப்பதால் இரத்த வியர்வை என்று அழைக்கப்படுகிறது. இது நீர் யானையின் தோலிலிருந்து வருகிறது மற்றும் நீர் யானையின் தோலை பாதுகாக்க இயற்கையான சூரிய திரையாக, அதாவது சன் புரொடெக்ஷனாக பயன்படுகிறதாம். அடுத்தது போன எபிசோட்ல கேட்ட ஐந்தாவது கேள்வி பழமொழியா அமைஞ்சது. அந்த பழமொழிக்கான விடையை இப்பொழுது காணலாம். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? இதற்கான சரியான பதில்களை கூறியவர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. இதற்கான சரியான பதில் தராசு. உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது தராசு. ஆறாவது கேள்வி, போன வாரத்துல நம்ம திரையில ஒரு நபரின் புகைப்படத்தை காட்டணும். அது யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நபர் யார் என்றால் இந்தியாவின் முதல் பெண் விங் கமாண்டர். அவர் பெயர் V S M Vijayalakshmi Raman. அவர் இருபத்தி ஏழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். பதினெட்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபது அன்று இறந்தார். ஒரு இந்திய மருத்துவர் மற்றும் தொழில் இராணுவ அதிகாரி ஆவார். அவர் இந்திய விமானப்படை அதிகாரியாக நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி என்பது பெருமைமிக்கது. மேலும் இந்தியாவின் பல இராணுவ மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை நிபுணராகவும் பணியாற்றியுள்ளார். இதற்கான சரியான பதில்களை கூறியவர்களை இப்பொழுது திரையில் காணலாம்.
Rameswari Madurai, Kannan Neyveli, Revathi K K Nagar, Mary Cecilia Rose Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Nandini Krishnan Mumbai, Parthiban Urapakkam, Gnanamuthuraj Madurai, Rajeswari Neyveli, Ravimani Ashok Nagar. சரி, இப்போ நம்ம அடுத்த வாரத்தினுடைய கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் கேள்வி, உலகின் மிக பழமையான ஏரி எது? உலகின் மிக பழமையான ஏரி எது? இந்த கேள்விக்கான க்ளூ இப்பொழுது திரையில் தோன்றுகிறது, கண்டுபிடிங்க. இரண்டாவது கேள்வி, தென் மத்திய ரயில்வேவின் தலைமையகம் எது? தென் மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எது? அந்த க்ளூவை பார்த்து இதற்கான பதிலை கண்டுபிடிங்கள். மூன்றாவது கேள்வி, இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் எது? இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் எது? நான்காவது கேள்வி, இரண்டு இரைப்பை கொண்ட விலங்கு எது தெரியுமா? இரண்டு இரைப்பை கொண்ட விலங்கு எது? ஐந்தாவது கேள்வி ஐந்தாவது கேள்வி பழமொழியாக அமைகிறது. உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.